ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த மேல்வீராணம் பகுதியை சேர்ந்தவர் முரளி, வயது 27, பால்வண்டி மினிவேன் டிரைவர். இவர் நாள்தோறும் காவேரிப்பாக்கம் வட்டாரத்தில் உள்ள கிராம பகுதிகளில் பசும் பால்களை கொள்முதல் செய்து வாலாஜா அருகே உள்ள சாத்தம்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் பால் தொழிற்சாலையில் இறக்குமதி செய்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் பால் கொள்முதல் செய்துவிட்டு மேல்வீராணம் பகுதியில் இருந்து சாத்தம்பாக்கம் நோக்கி பால் வண்டியை ஓட்டி சென்றுள்ளார். அப்பொழுது கட்டளை பேருந்து நிறுத்தம் அருகே சென்றபோது ஓட்டுநர் நிலை தடுமாறி வாகனத்தை நெடுஞ்சாலையின் ஓரத்தில் நிறுத்தி வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் இரவு வெகு நேரம் ஆகியும் பால் வண்டி வீட்டிற்கு வராததைக் கண்டு உறவினர்கள் முரளியை தேடி வந்துள்ளனர். அப்பொழுது முரளி பால் வண்டியிலேயே இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது தொடர்பாக காவேரிப்பாக்கம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவேரிப்பாக்கம் காவல்துறையினர் உயிரிழந்து கிடந்த முரளியின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து காவேரிப்பாக்கம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். உயிரிழந்த முரளிக்கு மோனிஷா என்ற மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர்.